அடுத்த திருத்தலம் தேவார பாடல் பெற்ற திருப்பனையூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலம். திருப்பனையூர் சவுந்தரேஸ்வரர் கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் எழுபத்தி மூன்றாவது சிவத்தலமாகும். சம்பந்தர் சுந்தரர் பாடல் பெற்ற இத்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம் வட்டத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் சுந்தரருக்கு இறைவன் நடனக்காட்சி அளித்தான். சப்தரிஷிகள், பராசர முனிவர், மகாலட்சுமி, கரிகால சோழன் ஆகியோர் வழிபட்ட திருத்தலம். இவ்வூருக்கு தாலாவனம் என்னும் பெயரும் உண்டு. திருக்கோவிலுக்கு தாலவனேஸ்வரம் என்ற திருப்பெயரும் உண்டு. கோவில் வாயில் நுழைந்ததும் துணையிருந்த விநாயகர் என்ற விநாயகப் பெருமானுடைய சன்னதி அமையப்பெற்றுள்ளது. தந்தையை இழந்த பிறகு தந்தையை இழந்து பிறந்த கரிகாலனை கொன்று அரசை கைப்பற்ற நினைத்த தயாத்தாரர்களிடமிருந்து காப்பாற்ற முயர்ந்த தாய்மாமனாகிய இருப்பிடத் தலையார் என்னும் சங்கப்புலவர் பிறர் அறியாமல் குழந்தையையும் தாயையும் பனையூருக்கு அனுப்பி வைத்தார். அரசி தன் மகனுக்கு இவ்வூருக்கு வந்து திருக்கோவிலில் அடைக்கலம் புகுந்து இவ்விநாயகரிடம் முறையிட்டு அவர் துணையால் எட்டு ஆண்டுகள் பாதுகாப்பாக இருந்தாள். ஆகவே கரிகால சோழனுக்கு துணை இருந்ததால் இவ்விநாயகர் துணையிருந்த விநாயகர் என்று பெயர் பெற்றுள்ளார். சுந்தரர் திருவாரூர் பங்குனி உத்திர திருநாளுக்காக பரவையாரின் வேண்டுகோளின்படி திருப்புகலூர் இறைவனிடம் பொன் பெற்று தம்மையே புகழ்ந்து என்று பாடி திருப்புகலூர் வணங்கிய பின்பு திருப்பனையூர் நினைந்து வரலானார். அப்போது ஊரின் புறத்தே இறைவன் நடனக்காட்சி காட்டியருள எதிர் சென்று தொழுது வீழ்ந்து வணங்கி அரங்காடரவல்லார் அழகியர் என்று பதிகம் பாடி அருள் பெற்றார். இந்நிகழ்ச்சியின் நினைவாக இன்றும் ஊருக்கு வடகிழக்கில் உள்ள மாணிக்க நாச்சியார் திட்டிற்கு அருகே உள்ள குளம் சந்தித்த தீர்த்தம் என்னும் பெயருடன் திகழ்கிறது. இவ்வாறு சிறப்புமிக்க சோழ நாட்டு காவிரியின் தென்கரை திருத்தலங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய திருப்பனையூர் திருத்தலத்திலே திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த முதலாம் திருமுறையிலே அமையப்பெற்ற திருப்பதிகம் அரவச்சடைமேல் எனும் திருப்பதிகத்தினை இப்பொழுது பாடக் கேட்போம்.
அரவச்சடை மேல் மதி மத்தம் அரவச்சடை மேல் மதி மத்தம் விரவி போலிகின்றவன் ஊரா. அரவச்சடை மேல் மதி மத்தம் விரவி போலிகின்றவன் ஊரா. நிரவி பல தொண்டர்கள் நாளும் நிரவி பல தொண்டர்கள் நாளும் நிரவி பல தொண்டர்கள் நாளும் பரவி பொலியும் பனையூரே. நிரவி பல தொண்டர்கள் நாளும் பரவி பொலியும் பனையூரே. எண்ணொன்றி நினைந்த அவதம் பால் எண்ணொன்றி நினைந்து அவதம் பால் உள்நின்றி மகிழ்ந்தவன் ஊரா. உள் நின்று மகிழ்ந்தவன் ஊரா. கண்ணின் எழு சோலையில் வண்டு பள்ளின் ஓலிசை பனையூரே. கண்ணில் எழு சோலையில் வண்டு பள்ளின் ஓலிசை பனையூரே. பள்ளின் ஓலிசை பனையூரே. ஏ.
அலருங்கேரி சடை தன்மே அலருங்கேரி செஞ்சடை தன்மேல் மலரும் பிறையொன்று உடையானோ மலரும் பிறையொன்று உடையானோ சிலரென்றுமிருந்து அடிப்பண பலரும் பரவும் பனையூரே. சிலரென்றுமிருந்து அடிப்பண பலரும் பரவும் பனையூரே. இடியார் கடல் ஜமுது உண்டு இடியார் கடல் ஜமுது உண்டு பொடியாடிய மேனியன் ஊரா அடியார் தோழமல் நவகரேத்தும் படியார் பணியும் பனையூரே. அறையார் கடல் மே அறவா ஆட இறையார் பலிந்தேர்ந்தவன் ஊரா பொறையார் மிகு சீர் விழமல்க பறையார் ஒலிசை பனையூரே. அணியார் தோழக வல்லவரேத்த மணியார் மீடற்றொன்று உடையானூரா தனியார் மலர் கொண்டு இரு போதும் பணிவார் பயிலும் பனையூரே. அடையாதவக மூயையில் சீரும் விடையான் வீரலார் கரியின் தோர் உடையான் அவன் என் பலபூத படையானவனோ பனையூரே. இலகும் முடி பத்து உடையானை அலல்கண்டருள் செய்த எம்மண்ணல் உலகில் உயிர் நீர் நிலமற்றும் பலகண்டவனோ பனையூரே. வரமுள் நீ மகிழ்ந்து எழுவீர்கள் சிரமுல் நடி தாழ வணங்கும் பிரமல் நோடுமால் அறியாத பரமல் உறையும் பனையூரே. அழிவல் சமணரோடு தேர மொழிவல்லன சொல் வியக போதும் இழிவில்லதோர் செம்மையினா ஆனூர் பழிவில்லவர் சே பனையூரே. பாரார் விடையார் பனையூர் மேல் சீரார் தமிழ் ஞான சம்பந்தன் பாரார் விடையார் பனையூர் மேல் சீரார் தமிழ் ஞான சம்பந்த ஆராத சொல் மாலைகள் ஆராத சொல் மாலைகள் பத்தும் ஊரூர் நினைவார் உயர்வாரே. ஆராத சொல் மாலைகள் பத்தும் ஊரூர் நினைவார் உயர்வாரே. ஊரூர் நினைவார் உயர்வாரே.